அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. குறைகளை மட்டுமே சுட்டி காட்டும் மனிதர்களை கையாள்வது எப்படி? சிலர் நம்மிடம் இருக்கும் குறைகளை மட்டுமே சுட்டி காட்டும் பழக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களை கையாளுவது ரொம்ப சுலபம். இவர்களை விட்டு தள்ளி போகாமல் நம் அருகிலேயே அவர்களை வைத்து கொள்வது நல்லது. ஆமாம், அவர்களை விட்டு தூர போகாமல் அருகிலேயே வைத்து கொண்டால்தான் நமக்கு நல்லது. அவர்கள் கூறுவதில் ஏதேனும் உண்மை இருப்பின் நம்மை மாற்றிக்கொள்ள ஏதுவாக இருக்கும். சிலருக்கு நம்மிடம் இருக்கும் நிறைகள் தெரியாது, குறைகளை மட்டுமே சுட்டி காட்டுவார்கள். இதற்காக நாம் கவலைப்பட தேவையில்லை. நமக்கு கவலை வரதான் செய்யும். அதற்காக சில வழிகள். கோபம் வந்தாலோ கவலை வந்தாலோ உடனே எழுந்து உங்கள் முகத்தை கண்ணாடியில் பாருங்கள். நம்மை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு வழி கிடைக்கும். கண்ணாடி புற அழகை சரிபார்க்க உதவும். தியானம் அக அழகை செம்மைப்படுத்தும். இந்த மாதிரி ஒரு குறைகளை மட்டுமே கூறும் மனிதர்களாக இருந்தால் அவர்களை கடந்து செல்வது சிறப்பு. அதற்காக மற்றவர்களின் கருத்துக்களை முற்றிலும் புறக்கணித்து விடுவது தவறுதான். அவர்கள் கூறுவதில் ஏதேனும் உண்மை இருப்பின் நம்மை மாற்றிக்கொள்ள முயற்சி எடுக்கலாம். அல்லது என்ன குறை என்பதையும் சிந்தித்து பார்க்கலாம். முகத்தில் ஏதேனும் அழுக்கு அல்லது கரைகள் இருந்தால் நாம் கண்ணாடி முன் நின்றாலே தெரிந்துவிடும். அந்த அழுக்கு அல்லது கரையை அந்த கண்ணாடி கூட்டியோ குறைத்தோ காட்டுவதில்லை. அதேபோல் நம் நெருங்கிய சொந்தங்களிடம் ஏதேனும் குறை இருப்பின் அதை மிகைப்படுத்தி காட்டாமல் உள்ளதை உள்ளபடி சொல்வதே நல்லது. அதேபோல் நமக்கு நெருக்கமானவர்களின் குறைகளை நேரடியாகவே அவர்களிடம் மென்மையாக சுட்டிக்காட்டலாம். அதில் தவறு ஏதும் இல்லை. அவர்களுக்கு பின்னால் பேசுவதுதான் தவறு. ஒருவர் முதுகுக்கு பின்னால் செய்ய வேண்டிய ஒரே காரியம் அவரை பாராட்டி தட்டி கொடுப்பது மட்டுமேதான். கண்ணாடி முன் நிற்கும்போது நம் குறைகளை காட்டும் கண்ணாடியை பார்த்து என்றாவது நாம் கோபமோ எரிச்சலோ அடைகிறோமா? இல்லையே, அதை சரி பண்ணதான் பார்க்கிறோம். அதேபோல் யாராவது நம்மிடம் உள்ள குறைகளை சுட்டி காட்டினால் கோபமோ எரிச்சலோ கொள்ளாமல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சரி செய்ய முயற்சிக்கலாம். இல்லையேல் புறக்கணித்து விடலாம். குறைகளையே சொல்லிக்கொண்டிருக்கும் மனிதர்களிடம் நாம் கோபத்தை காட்டாமல் கண்ணாடியை பார்த்து கொண்டிருங்கள். உற்று நோக்குங்கள். பார்க்கும்போது நம்மை மாற்றிக்கொள்ள தோணும். பின்பு தியானத்துக்கு வாங்க. நாம் தியானம் செய்யும்போது மனம் லேசாகிறது. நமக்கு பிடித்த பாடலையோ காமெடியோ பார்த்து முகத்திற்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தோற்றத்தை கொண்டு வாருங்கள். நம்மை நாம் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். புறம் பேசுபவர்களையோ மற்ற சூழலையோ மாற்ற முடியாது. உங்கள் கவலைக்கு மருந்து கண்ணாடி. கண்ணாடியை அடிக்கடி பாருங்கள். முக அழகு தெரியும். தியானம் செய்யுங்கள், அக அழகு தெரியும்.
நாமும் சற்று யோசிக்க வேண்டும். குறை கூறினால் கவலைப்படாமல் அந்த குறையை நிறையாக்கி கவலை என்கின்ற வலையில் சிக்கிக்கொள்ளாமல் சவால் என்று நினைத்து முயற்சித்தால் அதில் வாசல் திறக்கும். கவலை என்கின்ற வலையில் சிக்கணுமா? சவால் என்கின்ற வாசல் கதவை திறந்து வெளிவரணுமா? நாமும் மற்றவர்களிடம் குறையை மட்டும் பார்க்காமல் நிறையையும் பார்க்கலாம் அல்லவா? அந்த குறையை அவர்கள் நிறையாக்கி காட்ட வழிவகுக்கும். என் நண்பர்களே, இருப்பது கொஞ்ச காலம், எல்லோரும் இங்கேயே தங்கிவிடப் போவதில்லை. ஆகையால் மற்றவர்களிடம் குறையை மட்டும் பார்க்காமல் நிறையையும் கவனித்து நம்மிடம் உள்ள குறையையும் சரி செய்து சிரித்து மகிழ்ந்து பிடித்தவர்களிடம் பேசி அடுத்தவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வோம். இந்த மகிழ்ச்சியோடு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பர்களே, இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.